விவசாயிகள் போராட்டம் பெரும் புயலை கிளப்பிக் கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் நடந்த ஒரு மிக முக்கியமான சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது எவ்வளவு பெரிய ஒரு இடர்பாடுகளை modi ஆட்சி விவசாயிகளுக்கு ஏற்படுத்திய போதும் அந்த தடைகளை எல்லாம் மீறி டெல்லியில் modi amithshaவினுடைய மூக்குக்கு நுனியில் சென்று நாங்கள் நினைப்பதை வென்றெடுப்போம் என்று போராடி முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் விவசாயிகள். அப்படி விவசாயிகள் போராடி கொண்டிருக்கும் போது நேற்று கண்ட ஒரு காட்சி, ட்ரோன்களின் மூலமாக மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். விவசாயிகள் போராட்டம் பெரும் புயலை கிளப்பிக் கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் நடந்த ஒரு மிக முக்கியமான சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது எவ்வளவு பெரிய ஒரு இடர்பாடுகளை modi ஆட்சி விவசாயிகளுக்கு ஏற்படுத்திய போதும் அந்த தடைகளை எல்லாம் மீறி டெல்லியில் modi amithshaவினுடைய மூக்குக்கு நுனியில் சென்று நாங்கள் நினைப்பதை வென்றெடுப்போம் என்று போராடி முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் விவசாயிகள். அப்படி விவசாயிகள் போராடி கொண்டிருக்கும் போது நேற்று கண்ட ஒரு காட்சி, ட்ரோன்களின் மூலமாக modi ட்ரோன்களின் மூலமாக விவசாயிகளின் மீது பல்வேறு இடர்பாடுகளை உருவாக்குவதற்கான தந்திரங்களை அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு அவர் சொல்லிக் கொண்டே இருந்தார். அந்த ட்ரோன்களை விவசாயிகள் எப்படி முறியடித்தார்கள் தெரியுமா? ட்ரோன்கள் மேல பறந்துகிட்டே இருக்கு. என்ன செய்தார்கள் என்றால், விவசாயிகள் தங்கள் கைகளில் இருக்கக்கூடிய பட்டங்களை விட்டு அந்த ட்ரோன்களை முறியடித்திருக்கிறார். நமக்கு ட்ரோன் சொல்லுவது இப்ப நமக்கு உடனே எங்க ஞாபகம் வரும்? பாலஸ்தீனத்துல ஞாபகம் வரும் இல்லையா? இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய சைனிஸ்ட் பயங்கரவாதம் இன்றைக்கு பாலஸ்தீன மக்களின் மீது, அப்பாவி மக்களின் மீது, பிள்ளைகளின் மீது எவ்வளவு பெரிய கொடூரங்களை ட்ரோன்களின் மூலமாக நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் சமீபகால வரலாறுகளில் படித்துக் கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி ட்ரோன்கள் மூலமாக இந்தியாவில் நமக்கெல்லாம் சோறு போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளுடைய போராட்டத்தை இல்லாமலாக்குவதற்கு amithshaவின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை முயன்றிருக்கிறது. தங்கள் கைகளில் இருந்த பட்டங்களின் மூலமாக அந்த ட்ரோன்களை வீழ்த்தி இருக்கிறார்கள் விவசாய பெருமக்கள். நேற்று இன்னொரு காட்சியும் பார்த்தேன்.
டிராக்டர்ல விவசாய பெருமக்கள் சென்று இந்த இவர்கள் தடைக்கல்கள் வைத்திருக்காங்க இல்லையா, அதையெல்லாம் தூக்கி வீசி கடாசி எறிகிறாங்க. இவனுங்க என்ன பண்ணுவாருங்க? கடந்த போராட்டத்தின் போது 700 விவசாய மக்கள் கொல்லப்பட்டார்கள். பிறகுதான் சவார்கர் எப்படி பிரிட்டிஷாரிடம் மண்டியிட்டாரோ அதே மாதிரி மோடி வந்து மண்டியிட்டார் என்பதை நாம் பார்த்தோம் இல்லையா? நான் இன்னொரு செய்தியை சொல்றேன். நேற்றைய தினம் இவ்வளவு பெரிய இடர்பாடுகளை, இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை, இவ்வளவு பெரிய அவமதிப்புகளை இந்தியாவுடைய விவசாய பெருமக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கும் போது மோடி என்ன செய்து கொண்டிருந்தார் தெரியுமா? அபுதாபியில அங்க ஒரு கோயில் பூசையில ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். யாரை ஏமாற்றுகிறீர்கள் நீங்கள்? இந்த இடத்துல ஒன்றை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது இன்றைக்கு இந்தியா முழுவதுமே RSS ஒரு அஜெண்டாவை உருவாக்கி இருக்கிறது. என்ன அப்படின்னா, இந்தியாவில் அடிப்படை தேவைகளை பற்றி மக்கள் பேசக்கூடாது. அதாவது அப்படி பேசினால் அதற்கும் ஒரு விஷயத்தை ஒண்ணு வச்சிருக்கிறான். இப்ப நான் கேட்கிறேன், எனக்கு சோறு கொடுங்கள், பசிக்கிறது என்றால் கியான்வாபி மசூதியை காட்டுவார்கள். எனக்கு வேலை எங்கே? நான் படித்திருக்கிறேன், படித்து முடித்து விட்டேன், பட்டம் பெற்று விட்டேன், இனி எனக்கு தேவை வேலை. எனக்கு வேலை எங்கே என்று கேட்டால் உடனே அயோத்தியில் ராமர் கோயிலை காட்டுவார்கள். பெட்ரோல் டீசல் விலை ஏன் ஏறிக்கொண்டிருக்கிறது என்று கேட்டால் காசி மதுராவை காட்டுவார்கள். அப்ப மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், நான் இன்னும் இப்படி இருந்தா நான் செத்து போயிருவேன், எனக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க அப்படின்னா ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்வார்கள். இதைத்தான் RSS அஜெண்டாவாக பயன்படுது. நான் என்ன கேட்கிறேன்னா, மனிதனுடைய அடிப்படை தேவைகளை இன்னமும் என்ன தெரியுமா, நேற்றைக்கு வந்திருக்கு ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இந்தியாவில் மோடி 2014 ஆட்சி பொறுப்பிற்கு வரும்போது எல்லாருக்கும் கக்கூஸ் கட்டி தரேன்னு சொன்னார். இன்னமும் இந்தியாவில் 40% மக்களுக்கு கழிப்பறை வசதி இல்லை என்கிற ஒரு தகவல் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அதுவும் இல்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் ஆப்பிரிக்காவிற்கு இணையாக, இன்னைக்கு உகண்டா மாதிரியான சோமாலியா மாதிரியான நாடுகள் இருக்கிறது இல்லையா, அங்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கு இணையாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் பிறக்கும் போது மிக கொடுமையான நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருக்கிறார்கள், அனிமிக்கா இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கிறது. இதை வெளியிட்ட அதிகாரி இடமாற்றத்திற்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார் மோடியால். மோடியினுடைய வண்டவாளங்களை, அமித்ஷாவினுடைய பித்தலாட்டங்களை, RSS ஐ தோலுரிக்கக்கூடிய அதிகாரிகள் இடமாற்றத்திற்குள்ளாக்கப்படுகிறார்கள், பழிவாங்கப்படுகிறார்கள். ஏற்கனவே நமக்கு தெரியும், இவர்கள் குஜராத்தினுடைய முக்கியஸ்தர்களாக இருக்கும் போது என்னென்ன நடந்தது என்பதை உலகமே அன்றைக்கு சொல்லியது என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, விவசாயிகள் நிச்சயமாக இவர்களுடைய தந்திரங்களை இல்லாமலாக்கி முன்னேறி வெற்றி பெறுவார்கள். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா இந்தியா ஒரு விவசாய நாடு, இந்தியா தொழிலாளர்களுடைய நாடு. இது தெரியாமல் அதானிக்கு கம்பளம் விரித்துக் கொண்டிருக்கக்கூடிய மோடி விவசாயிகளுக்கு கம்பி வேலிகளை நடுவதற்கு முயற்சி செய்தால் அது உடைத்து எறியப்படும் என்பதை விவசாயிகள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் சொல்கிறேன், modi ஆட்சி மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பதற்கு இந்த விவசாயிகள் போராட்டம் ஒரு மிக முக்கியமான காரணியாக மாறப்போகிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.